அனைவருக்கும் வணக்கம். குழந்தை இலக்கிய ஆய்வாளர் பேராசிரியர் முனைவர் கௌ பெருமாள். இன்று நம்ம ர- இரண்டு வயது முதல் ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை அங்கன்வாடியில் குழந்தை மையம் மையத்தில் சேர்ப்பதற்காக, அந்த குழந்தை மையத்தில் சேர்த்து குழந்தைகளை அங்கே விட்டு வளர்க்கும் போது அதனுடைய பயனை பற்றி நான் பேச வருகிறேன். ஏன் ஏனென்றால் எங்களுடைய இரண்டு குழந்தைகளையுமே நாங்கள் அங்கன்வாடியில் சேர்த்து படிக்க வைத்தோம். அதனுடைய பலன் என்ன என்று நான் பெற்றோர்களுக்கு கூற வருகிறேன். பொதுவாகவே அரசு அங்கன்வாடியில் குழந்தை மையத்தில், குழந்தை வளர்ப்பு மையத்தில் சத்தான உணவுகள், கலவை உணவுகள் வந்து தருகிறார்கள். அதை குழந்தைகள் வந்து அந்த இரண்டு வயதிலிருந்து ஐந்து வயது வரைக்கும் வந்து உட்கொள்ளும் போது குழந்தைகளுடைய எலும்புகள் வந்து உறுதியாகிறது. மனநிலை வந்து நல்லா வந்து ஐக்யூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அறிவு கூர்மை, அது வந்து வளம் பெறுகிறது. அதே போல அங்க வந்து அரசினுடைய வ- தம்- அரசுடைய இந்திய அரசுடைய வழிகாட்டுதல் படி குழந்தைகளை வந்து அந்த இரண்டு வயது முதல் ஐந்து வயது வரை உள்ள குழந்தைகளை வந்து எப்படி அதை வழி நடத்தணும், எந்த நேரத்தில் தூங்க வைக்கணும், எந்த நேர எந்த நேரத்தில் விளையாட்டு காட்டணும், எந்த நேரத்தில் அந்த சத்தான உணவை கொடுக்கணும் என்பதையெல்லாம் இந்திய அரசும் அஹ், தமிழ்நாடு அரசும் வந்து வழிகாட்டுதல் படி ஒவ்வொரு கிராமத்திலும் வந்து அங்கன்வாடி மையங்களை வந்து வழி நடத்துகிறார்கள். அங்கே குழந்தைகளை விட்டு வளர்க்கும் போது அவர்கள் ஐந்து வயது வரை நல்ல வந்து அறிவு கூர்மையை வந்து பெற்று விடுகிறார்கள். பின்பு நீங்க ஐந்து வயதிற்கு பின்பு அதற்கப்புறம் பள்ளிக்கூடத்திற்கு வந்து நீங்க அஹ், அழைத்து செல்லும் போது, அஹ், பள்ளியில் சேர்க்கும் போது அவர்கள் வந்து நல்லா வந்து அஹ், படிக்கக்கூடிய திறனையும் ஆற்றலையும் வந்து பெறுகிறார்கள். இப்ப எங்க அங்க- அங்கன்வாடி மையத்தில் வந்து பாருங்க, குழந்தைகள் எல்லாம் எப்படி வந்து ஆடல் பாடல் வந்து அஹ், பழங்காலம் முதலே வந்து குழந்தைகளுக்கு வந்து கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போலாம் கைவீசு, மிட்டாய் வாங்கி வாங்கலாம் கைவீசு என்றெல்லாம் சொல்லி ஒரு சில அழகான குழந்தைகளுக்கு கதைகளையும் பாடல்களையும் எல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அது போல நிறைய கவிஞர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா குழந்தை கவிஞர்கள்லாம் வந்து நிறைய குழந்தைகளுக்கு வந்து பாடல்கள் எல்லாம் பாடியிருக்காங்க. அதெல்லாம் குழந்தைகளுக்கு வந்து ஆடி பாடி ஓடி குழந்தைகளை விளையாட்டு காட்டி கண்ணாமூச்சி விளையாட விளையாட வைக்கிறது, குலகுலையா மந்திரிக்கா விளையாட வைக்கிறது, இதெல்லாம் வந்து என்னுடைய அஹ், சிறுவர் இலக்கிய வரலாறுல நானும் வந்து பதிவு செஞ்சிருக்கிறோம். சரிங்களா? இப்ப பாருங்க, அழகா வந்து அஞ்சு வயசுலே பிஞ்சு வயசுலே அறிவை பெருக்க வாங்க, இது ஆரம்ப கல்வி தாங்க. ஆடி நடிக்கணும் பாடி நடிக்கணும், ஆட்டம் பாட்டம் நமக்கு நல்ல அறிவை கொடுக்கும் கணக்கு.
துள்ளும் வயசிலே வெள்ளி முளையென தொடக்க கல்வி தேட ஒரு தோகை மயிலாய் ஆட. இப்படி வந்து ஒரு கவிஞர் வந்து அழகா பாடலை ப பதிவு செஞ்சிருக்காரு. அப்ப இந்த குழந்தைகளுக்கு வந்து இளம் வயசுல வந்து இவ்வாறு வந்து கல்வியை கொடுக்கணும், ஆடல் பாடல் வைக்கணும் குழந்தைகளுக்கு, அவர்களை இயற்கையோடு ஒன்றி இந்த மாதிரி வந்து ம- அஹ் மரங்களும் செடிகளும் காக்கை குருவி இதையெல்லாம் வந்து காட்டி அதனுடைய ஒளியை கற்றுத்தருது, அதனுடைய அறிவுத்திறனை கற்றுத்தருது, அதனுடைய வாழ்வியலை கற்றுத்தருது. அப்பதான் வந்து குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க அவர்கள் நம்மளும் பறவை போல பறக்கணும், நம்மளும் வந்து அவர்களை போல ஒழுக்கமாக இருக்கணும், நம்மளும் அவரை போல வந்து ஒரு சேவை மனப்பான்மையில இருக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்ப இப்ப நம்ம எறும்பு சொல்றோம் இல்லையா, அந்த எறும்புகள் வந்து பாத்தீங்கன்னாக்க எறும்புகள் கடத்துல இருந்து என்னத்தை கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னா ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ளலாம், உழைப்பை கற்றுக்கொள்ளலாம். அது வரிசையாக உணவை வந்து எடுத்துக்கொண்டு போய் சேமிப்பு வைப்போம். அப்ப அந்த சேமிப்பை கற்றுக்கொள்ளலாம். சரிங்களா? காக்கை இடத்துல பாத்தீங்கன்னா காக்கை வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு கிடைத்த உணவை வந்து தான் மட்டுமே உண்ணாது. கா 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 என்று கத்தி அதனுடைய ஓசையில வந்து கா காக்கம் கரையன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஓசையில எழுப்பி மற்ற காக்கைகளும் அழைத்து உண்ணோது. அப்ப அந்த காக்கை இடத்துல ஒற்றுமையை கற்றுக்கொள்கிறோம். சரிங்களா? நம்ம வந்து பாருங்க, குதிரை குதிரைன்னு சொல்றோம். குதிரையை பத்தி எதுக்கு சொல்றோம்? குதிரை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அதனுடைய குறிக்கோள் வந்து ஒரு இடத்துல ஓடி போய் நிக்கணும் அப்படின்னு சொன்னா அங்க போயிட்டு தான் நின்று திரும்பி பார்க்கும். அது வரைக்கும் வந்து திரும்பியே பார்க்காது. சரிங்களா? அது போல ஒவ்வொரு விலங்குகளிடத்திலும் ஒவ்வொரு பறவைகளிடத்திலும் நாம் வந்து ஒரு அறிவு ஆற்றலை வந்து பெற்றுக்கொள்கிறோம். இதெல்லாம் வந்து எங்க வந்து கற்றுத்தருகிறார்கள் என்றால் அங்கன்வாடி மையத்தில் வந்து கற்றுத்தருகிறார்கள். இது அரசு அங்கன்வாடியில் வந்து குழந்தைகளை விட்டு படிக்க வைப்பது மிக மிக சிறந்தது என்பது இந்திய அரசும் சரி தமிழ்நாடு அரசும் சரி அதை வந்து வலியுறுத்துகின்றன. நாம் வந்து அஹ், நினைக்கலாம், நாம் வந்து அஹ், தனியார்ல கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு வயது பிஞ்சு குழந்தைய போயிட்டு நம்ம தனியார்ல கொண்டு போயிட்டு மெட்ரிக்ல கொண்டு போய் சேர்க்கும் போது அவர் குழந்தைய அந்த வயசுலயே இரண்டு அஞ்சு வயசுலயே போட்டு பிழிஞ்சு எடுத்துடுறாங்க. அப்ப அந்த குழந்தைங்களுடைய மனம் வந்து குன்றி போயிடும். அப்பவே இயற்கையா வள வள விளையாட விடணும் குழந்தைகளை. இப்படி வந்து குழந்தைகள் வந்து தயவு செய்து அரசு அங்கன்வாடியில சேர்த்து விடுங்க. ரொம்ப ரொம்ப குழந்தைகளுடைய வாழ்வியல் வளம் பெறும், அவங்களுடைய ஒழுக்கம் மேம்படும். சரிங்களா? நிறைய க- குவன- க- குல- கவிஞர்கள் வந்து பாடல் எழுதியிருக்காங்க. மரம் வளர்த்தால் மழை கொடுக்கும், மரம் வளர்ப்போம் நாம் நீர் தெளிப்போம், மரம் தழைத்தால் காற்று வரும், மரம் வளர்ப்போம் அது தோப்பாகும் நிழல் கொடுக்கும், மரம் வளர்ப்போம் நல் பூ பூக்கும் மனம் கொடுக்கும், மரம் வளர்ப்போம் பழம் பழுக்கும் பறவை வரும், மரம் வளர்ப்போம். இப்படி ஒரு கவிஞர் வந்து பாடலை பதிவு பண்றார். அப்ப பாருங்க, இன்னொன்னு, அப்பா என்றால் எனக்கு அமுதம் போல பிடிக்கும், தப்பே செய்யாதிருந்து தமிழை படிக்க வைக்கும், காலை எழுந்த உடனே கட்டி முத்தம் கொடுக்கும், தோளில் ஏற்றி வைத்து தோட்டம் சுற்றி காட்டும், அன்பாய் நாளும் பழகி அழகாய் சிரித்து பார்க்கும், பண்பை பாடி காட்டி பணிவாய் நடக்க கூறும். ஒரு அப்பா வந்து நடக்கிற செயலை பார்த்து குழந்தையும் வந்து அதை பின்பற்றும். அப்பா தவறான வழியில போனா குழந்தையும் தவறான வழி போறதுக்கு முயற்சிக்கும். ஆகவே நாம் பெற்றோர் தான் வந்து நல்ல ஒழுக்கமான வாழ்க்கையை வாழும்போது அந்த குழந்தைகளை வந்து நல்ல ஒழுக்கமான வாழ்க்கையை வந்து கடைபிடிக்கும் அப்படின்றத வந்து கவிஞர்கள் வந்து மிக அழகா வந்து பதிவு செய்வாங்க. பாருங்க, படிக்க உதவும் புத்தகம், பாடல் உள்ள புத்தகம், அறிவை வளர்க்கும் புத்தகம், அருமையான புத்தகம், கண்ணை கவரும் கலர்படம், கதைகள் உள்ள புத்தகம், அப்பா தந்த புத்தகம், ஆசையான புத்தகம். அப்ப அந்த குழந்தைங்களுக்கு வந்து காக்கா குருவிகள், விலங்குகள், இந்த பூனை, நாய், குதிரை, யானை, புலி, சிங்கம், இந்த மாதிரி காக்கா, புறா, மயில், குயில், இதனுடைய ஓசைகள் எல்லாம் வந்து குழந்தைகளுக்கு சொல்லித் தர்றதும் சரி, அதனுடைய ப படங்களை வந்து காட்டி குழந்தைகளுக்கு வந்து கற்றுத்தரும்போது குழந்தைகள் வந்து ஆசையாக வந்து கற்க விரும்புறாங்க. இதெல்லாம் வந்து அங்கன்வாடியில வந்து செஞ்சு தராங்க. இதெல்லாம் வந்து அங்கன்வாடியில குழந்தை மையத்துல வந்து செஞ்சு தராங்க. அப்படி போல ஒரு பாடல்ல பாருங்க, நகத்தை பல்லால் கடிக்காதே, நாயை கல்லால் அடிக்காதே, சுவரில் பென்சிலால் கிறுக்காதே, சுத்தம் சுகம் தரும் மறக்காதே, விடிந்த பின்னும் தூங்காதே, வேண்டா பொருளுக்கு ஏங்காதே, கடுகடுவென முகம் மாறாதே, கல்வியில் தேர தவறாதே. இதுதான் கல்வி கற்கிறத வந்து தவற விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு வந்து அந்த சின்ன வயசுல ஒழுக்கத்தோடு கூடிய ஒரு பாடலை வந்து நம்ம கற்றுத்தரோம். இதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு வந்து இங்க கற்றுத்தருவது நம்ம வந்து நிச்சயமாக குழந்தைகளுக்கு வழி நடத்தணும். மற்றொரு பாடல்ல பாருங்க, குழந்தைக்கு ரொம்ப இனிக்கக்கூடிய பாடல் இதெல்லாம். நல்ல நல்ல பாட்டு நாங்கள் பாடும் பாட்டு, வெள்ளம் போல இனிக்கும், பாப்பா கேட்டால் சிரிக்கும், மயிலும் பாட்டில் ஆடும், மானும் துள்ளி ஓடும், குயிலும் அழகாய் பாடும், குழந்தை கேட்டால் ஆடும். குயிலும் அழகாய் பாடும், குழந்தை கேட்டால் ஆடும். இப்படி வந்து மயிலு, குயிலு இதை பற்றியெல்லாம் வந்து குழந்தைக்கு சொல்லித் தரும் போது குழந்தை வந்து ரொம்ப அமர்ந்து கேட்கக்கூடிய திறனையெல்லாம் இந்த பாடல்கள்ல உள்ளது. குழந்தை வந்து அழுகிறது. அப்ப வந்து அந்த அழுகிற குழந்தையை வந்து தேர்ப்பதற்காக ஒரு அழகா பாடல் பாருங்க. ஆறடித்தார் ஏன் எழுதாய், அடித்தாரே சொல்லி எழு, கண்ணே என் கண்மணியே, மாமன் அடித்தாரோ மல்லிகைப்பூ செண்டாலே, அத்தை அடித்தாளோ அரளிப்பூ செண்டாலே, யாரும் அடிக்கவில்லை. குழந்தை சொல்லுது, யாரும் அடிக்கவில்லை, ஐவிரலும் தீண்டவில்லை, தானா அழுகின்றான் தம்பி துணை வேணும் என்று. இந்த பாடல்ல அவன் தாய் தந்தையருக்கு ஒரே ஒரு குழந்தை இருக்கிறான், அவன் அழுகிறான். அதுக்கு தாயார் வந்து பாட்டு பாடுறத போல சொல்றாங்க. அதுக்கு குழந்தை சொல்லுவது போல, எனக்கு இன்னொரு குழந்தை வந்து இன்னொரு என்ன போல தம்பி இருந்தா நான் கூடி விளையாடுவோம் அப்படின்றத வந்து அந்த குழந்தை சொல்வதாக அந்த கவிஞர் வந்து பாடலை பதிவு பண்ணியிருக்கார். மிக அழகா குழந்தைகளுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும்.
அஹ் மற்றொரு பாடல்ல அஹ் எப்படி வந்து குழந்தைகள் அஹ் செயல்ல ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் அழகா பதிவு செய்யறாங்க பாருங்க. மானை போல ஓடணும், யானை போல நடக்கணும், பூனை போல பதுங்கணும், புலியை போல பாயணும், குதிரை போல தாவணும், கன்றை போல துள்ளணும், எருதை போல உழைக்கணும், பசுவை போல பழகணும், முயலை போல வாழணும், முன்னேற்றத்தை காணணும், விலங்கின் இடத்தில் கூட நாம் விரும்பி பாடம் கற்கணும் சொல்றாங்க பாருங்க. அதாவது வந்து இந்த யானை, அஹ் மான், சரிங்களா, புலி, குதிரை, எருது, கன்று, பசு, முயல், இத்தனை விலங்குகள் இடத்துல வந்து ஒவ்வொரு அஹ், நல்ல அஹ், நடத்தைகளை வந்து குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ வந்து குழந்தைகளுக்கான பாடல்கள்லாம் வந்து இருக்குது. குழந்தைகள் வந்து அங்கன்வாடியில் சேர்த்து விடுங்க. குழந்தைகள் வந்து நிச்சயமாக உங்களுடைய அஹ், பெற்றோரினுடைய பெருமையை வந்து பெற்றோர் மகிழும்படி ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று வள்ளுவர் அழகாக குறள் பதிவு செஞ்சிருப்பார். அது போல நீங்க அங்கன்வாடியில குழந்தைகளை சேர்த்து படிக்க வைங்க. உங்களுடைய குழந்தைகள் வள்ளுவருடைய கூற்றுக்கு இணங்க நல்ல நற்பெயரை பெற்று தருவாங்க, நல்ல கல்வி பெறுவாங்க, நல்ல கல்வி அறிவு ஆற்றலை பெறுவார்கள் என்று கூறி மகிழ்கிறேன். பேராசிரியர் முனைவர் கௌ பெருமாள், குழந்தை இலக்கிய ஆய்வாளர், சிறுவர் இலக்கிய வரலாறு என்ற புத்தகத்தை ஆக்கிய அஹ், பேராசிரியர் ஆகிய நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.